ஆமா மாப்பிள, வாழ்க்கையே வெறுப்பாகுதுடா. டேய் குப்பா.
சொல்லுங்கண்ணே.
என்னடா பெரியடியா?
பெருகிட்டு இருக்கேண்ணே.
டேய், ஊர்ல அவ்வளவு குப்பை இருக்குது, பேருங்கிறன்ற.
நான் பெருகி தானே இருக்கேன்.
அப்போ நாங்க போய் சொல்றோமா?
சொல்றா மாப்பிள.
நாங்க யார் தெரியுமா?
யார் தெரியுமாடா?
அண்ணன் யார் தெரியுமா? அண்ணன் வெட்டி வேலு, நான் சுட்டி சூளு.
நாங்க
உங்களை பத்தி தெரியாம இருக்குமாண்ணா? நீங்க தானே உயிரோட உச்சமே.
ஐயோ மனசு மனசு இது பண்ணிட்டான்டா. டேய் டேய் டேய், நீ போ, நீ போ, நீ போ, நீ போ. ஏய், நம்ம வீட்டு பக்கம் நிறைய குப்பை இருக்கும், புரியுதா? பொறிக்கோ போச்சுக்கோ.
சரிண்ணே.
அப்படியே அந்த தெருவுக்கு நான் வீர் பாட்டு அதே பிரிக்கோ.
சொல்லாடா.
சரிண்ணே.
2 வாட்டர் பாட்டில் பா.
இயேசுவை நேசிங்க, இயேசு உங்களை நேசிக்கிறார். தேவனை நம்புங்க, உங்க வாழ்க்கையெல்லாம் மாறும், உங்க நிலைமையெல்லாம் மாறும்.
யார் இவன்? ஏய், யார் இவன்? நம்ம ஊர்ல நமக்கே தெரியாம நான் ஸ்டாப் வந்து நம்ம மாட்டே கத்துறான்.
தல, நம்மளுக்கு தெரியாமலாம் இல்ல, அவன் 4 வாரமா வந்து இங்க தான் கட்டிங்கிறான்.
ஆ
நீ வீட்டு உள்ளே போனா உனக்கு எங்க தெரியும்? வெளியே கிளியே வந்தா தானே தெரியும்.
டேய், நானும் வெளியே வரலதான்டா பாக்குறேன். ஆனா வெளியே வர பார்த்ததுக்கே என் பொண்டாட்டி பட்டாப்பாட்டி தெருவில் அடி போறான். நான் என்ன பண்றது?
அலைஞ்சு அலைஞ்சு கட்டினல அனுபவி.
டேய், என்னடா கத்தியா இருக்கிற நீ? டேய், கூப்பிடுறான.
இங்கடா
இயேசு உங்களை நேசிக்கிறாருப்பா. இயேசுவை நம்புங்க,
ஏசு நம்புறோமா? நாங்களே ஒண்ணும் இல்லாம தெரிஞ்சுன்னுக்குறோம். இல்லை வேற ஏசு நம்புறாங்களா?
உங்க நிலைமை மாறும்.
ஆமா, என்ன ஃபங்க்ஷன் மாரி பத்திரிக்கை எல்லா ஊருக்கும் குத்துக்கினே வேற. என்ன சாப்பாடு வரவா?
ஃபங்க்ஷன்னா சொல்லி மூவி காம்ஸோட புள்ளி நிறைய பேர் இருக்குது.
சாப்பாடுலாம் நம்ம பசங்களை அடிச்சே முடியாது.
ஃபங்க்ஷன் இல்லைப்பா, பத்திரிகையும் இல்லைப்பா.
ஆ ஆ ஆ எங்க நிலம் மாறா?
இயேசுவை பற்றி சொல்ல வந்திருக்கோம். இயேசுவை நேசிங்க, உங்க நிலைமை மாறும், உங்க வாழ்க்கை மாறும்.
நின்ன தந்து உன் நிலம் மாறுது பாக்குறியா? என்னம்மா நீ பொண்டாட்டி இப்படியாம்மா?
தல, அங்க தூரத்துல ஒருத்தர் யார் பாத்தீங்களா? உங்க பொண்டாட்டி மாரி இல்ல?
அட ஆமாண்டா, பொண்டாட்டி மேல பொண்டாட்டி தான்டா இது. ஆமா,
டேய் வெட்டி, இங்க என்ன வெட்டி முறிச்சுன்னு இருக்க?
நம்ம சகோதரர்கிட்ட பேசுங்கிறமா, நல்ல பயிர்மா அவரு. என்ன சரி, ஊருக்கு வந்துருங்க. உங்களாதான் ஊரே வேற.
மூடிட்டு வீட்டுக்கு வாடா, பேசுறாங்க பேச்சு.
இதோ வந்துடுமா, இதோ இதோ வந்துடுறேன். பட்டு பட்டுன்னு மரியாதை கொடுத்து என் பச்சைகளை அடிச்சிக்கவே முடியாது. என்ன போயிட்டு வந்துடுறேன். அவனை அடுத்த தெருல பார்க்கலாம்.
ஆ சரி சரி படு. இப்ப நீ எங்க போற?
நான் சாம்பார் வச்சுட்டு சார்பா வந்துடும்பா. அது போதும்
சரி தல. சரியா தல, சாம்பார் வச்சு சாப்பிட்டு வந்துடுறாரு. உங்களை அத்தை தெருவில் பாத்துறோம். கிளம்பு.
இயேசு உங்களை நேசிக்கிறார், தேவன் உங்களை நேசிக்கிறார்.
மறுபடியும் அதே சொல்றேன்பா.
தேவனை நம்புங்க.
மாப்பிள. எப்படி அவன் அடுத்த தெரு வரதுக்குள்ள அடுத்த டைம் வந்து நின்னமா புகழார புகழாரான கூப்பிடானா.
வெட்டி எல்லாம் சும்மாவா?
இந்த தெருல உன் கத்தின்னு வரான்டா அவன்.
வெறியன் பாம்பு குட்டிகளே, தேவனை நம்புங்கள், உங்கள் நிலைமை மாறும்.
ஆ டேய் டேய்,
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
பாம்பு கட்ச விஷம் நேரம்.
ஆமால டேய் நில்றா, நீட்டு முக்க, நீட்டு முக்க எப்படியாடா? என்ன நிலம் மாறு நிலம் மாறுன்னு சொல்லி நிற்கிறேன்.
இயேசுவை நம்புங்கப்பா, உங்க நிலைமை மாறும்பா.
ஒரே இடையில கூட்டுங்க, நான் பிச்சனை பண்ண போற மாதிரி உங்ககிட்ட இப்ப நானு.
தள்ளி போங்கடா, தள்ளி போங்கடா வெட்டி பசங்களா. இவனுங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவனுங்களால ஊருக்கு தாயா பிரச்சனையா இருக்குது.
பாத்தியாடா கேள்விக்கு பொறுப்ப போட்டுறேன் பாரு. இங்கே
மூணு சொல்ல போட்டுடலாம்.
அவ இங்கே தான்டா இருப்பா எப்பயுமே. அவ பார்த்துக்கலாம்.
ஐயா நானும் பார்த்துக்கின்னு 2 வாரமா
சொல்லுங்கம்மா.
ஆ
கர்த்தரை நம்புங்க, உங்க நிலைமை மாறுன்னு சொல்லிக்கின்னு போறீங்க, சொல்லிக்கின்னு வரீங்க.
ஆடி ஆடி ஆடி
அப்படியா?
ஆனா எங்க வீட்டுக்காருக்கு ரொம்ப முடியாம இருக்கிறாரு.
துண்ண சோறு எல்லாத்தையும் துண்டா எப்படி அவங்க சாப்பிடுவாரு?
பார்க்காத வைத்தியம் இல்லை, போகாத கோயில் இல்லை.
ஆ ஆமா
ஆனா எங்க வீட்டுக்காருக்கு அந்த இதுவே குணமாவே ஆகல, நிலைமையே மாறல. நான் கர்த்தரை நம்பினா எங்க நிலைமை மாறுமாய்யா?
ஆ ஆ
கண்டிப்பாம்மா, இயேசுவை நம்புங்க, உங்க நிலைமை மாறும், உங்க வீட்டுக்காரர் குணமாவார்.
மாறாதுமா, சும்மா சொல்றாருமா.
இயேசு விசுவாசிங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், தேவன் அற்புதம் செய்வார்.
சொல்லிட்டாரு பாரு.
சரிங்க ஐயா,
என் தகப்பனே அப்பா, மகளோட கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவன் தாமே அப்பா இந்த மகளுடைய தகப்பன் அப்பா ஏக்கத்தை அறிந்திருக்கீங்க. இந்த கணவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவன் தாமே இன்றே தகப்பன் தாமே ஒரு அற்புத சுகத்தை செய்வீராக தகப்பன் அப்பா. உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தேவன் அற்புத சுகத்தை நடப்பீங்க தகப்பன் அப்பா. என் தேவாதி தேவன் மகள் ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நல்ல பிதாவே, ஆமென்.
சுத்தமா நல்லா பேசுறான்ல அவன்.
கையில கரப்பாம்பூச்சி.
சரிங்க ஐயா, போயிட்டு வரேன்.
சரிங்கம்மா.
ஆ உங்களை ஒரு நாள் பார்த்துக்கண்டா அவளை பேரட்டு பேரட்டு பேரட்டுன்னு ஒரு நாள். என்னடா எதுக்கு பார்த்தாலும் கர்த்தர் கர்த்தர் கர்த்தர். எந்த என்ன சொன்னாவன்? கர்த்தர் நம்பினா நிலம் மாறுமா? அதான்டா.
அதான் தல,
கர்த்தர் நம்பினா உங்க நோய் எல்லாம் குணமாயிடும். அதான்டா.
அதே தான் தல.
கர்த்தரு கர்த்தரு கர்த்தர் சொல்லி கர்த்தர் காலை வச்சுனே கத்துறியாடா. அப்படி என்ன பண்ணிட்டாரு? காதா மட்டும் ஒண்ணு வச்சேன், கர்த்தர்கிட்ட கரை சேர்ந்துருவ நீ பாக்குறியா?
இயேசுதாம்மா உண்மையான தெய்வம்.
இவன் சொன்ன மாதிரியே சொல்லினே தான்டா இருக்கிறான்.
உங்க நிலைமை மாறணும்னா இயேசுவை நம்புங்கப்பா.
என்னடா
தல என்ன என்ன பாக்குற? நாளா இல்ல, அங்க பாரு.
ஏய் வாடா குப்பா, அதான் நாடா நார்த்துன்னு பார்த்தேன்.
வணக்கண்ணே.
சொல்லுப்பா, என்ன நீ 2-3 நாளா வரவே இல்லைங்க?
உடம்பு சரியில்லைண்ணே, அதனால தான் வரல.
உடம்பு சரியில்லை. சரி போ, பேச முடியல, மாரடிக்குது போ. 4 பேர் பாட்டில் போட்டிருக்கும் பேரு, அதையும் எடுத்துக்கோ.
சரிண்ணே.
அப்பல அது நம்ம போட்ட பேர் பாட்டு தானே.
10,000 பா, அதுதான் விதி. சொல்லு.
ஏன்பா அவரை ஏன்பா குக் பண்றீங்க? அவருக்கு பேரு
ஏய் டைட்டில் மாத்தாத, அடி வாங்க நீ இப்போ பண்ணிய. இப்ப கர்த்தர் நம்பினா எல்லாமே குணமாயிடும். இதை நான் நம்பணும்.
ஆமாம்ப்பா.
மாப்பிள்ள இவனை இங்கேயே அரெஸ்ட் பண்ணி வை. இவனுக்கு ஒரு டாஸ்க் புரியுதா? கட்ட வரல கால் இன்ச்சு நவரக்கூடாது. வந்துடுறேன், 5 நிமிஷத்துல வந்துடுறேன்.
சரி, நீ எங்க போற? சுகர் மாத்திரை போடுதானே?
இப்போ முன்னாடி போயிட்டேன், இமேஜஸ் ஸ்பாயில பண்றேன். சுசிலா வந்துடுறேன்.
சுசிலாவா?
ஆ
சரி சீக்கிரம். அம்மா யார் அந்த சுசிலா? சரியா நீங்க நில்லு. ஏய் அட்டென்ஷன்ல நில்லு. என்ன இது கையில? சி வச்சுக்க.
டேய் யாரா இது? காசுட்ட கவுத்து போட மாரி இருக்குது.
டேய் கம்னரு,
இதுவாடா போய் சுசிலா.
நீ என்ன நினைச்ச? டேய் அவன் இவ ஏரி வேலை செய்யற மாதிரி 7 வருஷம் இப்படிதாங்கிறா. நிமிரவே முடியல. எந்த ட்ரீட்மெண்ட் வச்சாலும் நிமிரல. நல்லா டிஎம்டி ராடு கம்பி மடி கூட்டமே அப்படி நிற்கிறா. நீ அவளை நிமிர வை, நான் கர்த்தர் தான் குணமாக்குவார். அல்லேலூயா, ஆமென். புரியுதா?
அதெல்லாம் அவருக்கு பண்ண தெரியாது மாப்பிள.
பார்க்கலாம்டா. என்ன வேண்டாம் வேண்டாம். வித்த கடை போறியாடா?
இயேசுவை நம்புமா, நீ விசுவாசிச்சா
அப்படியே எல்லாம் வாங்கப்பா.
எல்லாம் எல்லாம் ஃப்ரீ டிக்கெட் போல அப்பதான் வருவாளுங்க.
தேவன் உனக்கு விடுதலை தருவார்.
ஃப்ரீ டிக்கெட் எல்லாம் சீக்கிரமா வாங்கப்பா.
சரி, சுத்து சுத்த.
யாராவது வித்த காட்டுறாரு பாத்தியா?
நான் உனக்காக ஜெபிக்கிறேன், உனக்காக ஜெபிக்கிறேன்.
ஃப்ரீ டிக்கெட் வந்துட்டாங்க.
தேவன் உனக்கு உதவி செய்வார். இயேசுவே தகப்பனப்பா, இந்த மகளை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்.
இந்த கர்மத்தை என்னாலும் பார்க்க முடியாது. நீ பார்த்து சொல்லு.
என் தேவாதி தேவன் சொல்லியிருக்கீங்க, உங்களுடைய வேத வசனத்துல நிமிர முடியாத கூனியின் மீது தகப்பனை கையை வைத்து நிமிர வைத்த தேவன் இந்த மகளை
தல ஒருவேளை ஏன் என்ன பண்றது?
நிர்மலா டாக்டர் நிமித்த முடியாது.
உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்.
பண்றானா?
நிர்மலா டாக்டர்
என் தேவாதி தேவன் நிமிரச் செய்யுங்கப்பா. இயேசுவின் தகப்பன் தாமே அற்புதம் நடக்கட்டும் என்று என் தேவாதி தேவன் மகளை நிமிரச் செய்வீராக. இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். நிமிருமா, எழுந்து நில்லுமா, நிமிரு.
என்ன அதிசயம், என்னால் நம்பவே முடியல.
கோமதி,
கர்த்தரே உண்மையான தெய்வம், அவரே தெய்வம்.
தல நிக்க குனிய நிக்கவே மாட்டானா?
என்னடா?
ஏன் நின்னுங்கிறா?
ஏய் சுஷிலா, கையில இந்த தடி எங்கடியா? ஏய் நின்ட்டாடா. டேய் அது ஒண்ணும் இல்ல மாப்பிள, ஒரு 2 வருஷமா மருந்து மாத்திரை போட்டு இருந்தது இருப்பா. நம்ம நேரம் இட்டுன்னு வந்து அவ ஏந்திரா தானாலும் நம்ம என்ன பண்ண முடியும்?
எல்லாம் எல்லாம் நிர்மலா டாக்டர் கை பக்குவோம்.
அதுதான் நிர்மலா இல்லைன்னா நீ இன்னைக்கு கைலி.
என்ன ஒரு அதிசயம் ஐயா, நானும் உங்க கூட வரேன், நீங்களே என்ன சேர்த்து பாரு கத்தரு.
குப்பை ரொம்ப தப்பு குப்பை.
ஏய் என்னடா எங்கன்ற வாட அந்த பாட்டில் பேர் என்னடா நீ? பேஸ் பேஸ் பாட்டில் மாட்டி மாட்டிக்கிறான்.
உன்னை இயேசு நேசிக்கிறார்ப்பா.
ஆ ஒரு டைலாக் கூட மாட்டானா அவன்?
உனக்காக தான் இயேசு ஜீவனை விட்டார், ரத்தம் சிந்தினார். உன்னையும் நேசிப்பார்ப்பா.
ஒரே டைலாக் தான்.
தேவனை நம்பு, உனக்காக நான் ஜெபிக்கிறேன்.
ஆ
இயேசு உன்னை நேசிக்கிறார். என் தகப்பனே, இந்த மகன் நம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்.
இந்த ஜபத்துல தலை குனிய முடியாதுடா.
மகனை தாமே அப்பா நீங்க தொட்டதுக்காய் நன்றி. மகன் மனம் மாறனுக்காய் நன்றி தகப்பன் அப்பா.
ஆ
மகனை எடுத்து பயன்படுத்துங்க, ரட்சிக்கப்படும்.
குப்பையை பயன்படுத்தினாங்க.
என் தேவாதி தேவன் உதவி செஞ்சது அதற்காய் கோடி நன்றி ராஜா.
ஆ ஆ
உன்னோட கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். பிள்ளையை தகப்பன் தாமே தொட்டதுக்கு கோடி நன்றி. இயேசு நாமத்தில் மக்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
அவன் தொட்டு தகப்பன் தொட்டான்னு சொல்றான். என்னடா டேய்?
ஒரு போதை வளர்றான் அவனும்.
எழுந்திருப்பா.
நம்மளும் போதில் இல்லவே இல்லை. இல்லடா குப்பை, ரொம்ப தப்பு.
ரொம்ப ரொம்ப தப்புடா
அங்க போனா நிலைமை மாறாது. உன் சட்டையோட நிறம் தான் மாறும். கட் பண்ணி கூட காணாம போடும். பாக்குறியா?
நான் ஒண்ணு கம்முன்னு கத்தர் என்ன மாத்துவார்ண்ணா.
போவாரா?
தல. பாத்தியா குப்பெல்லாம் டைலாக் பேசுது.
விட்றா விட்றா, விடிஞ்சா மறந்துடான். அம்ப போறி நம்ம போறிக்குவான்.
சமாளிக்கிறா சமாளிக்கிறா.
ம் போடா. ஏய் இந்த சைடு வந்தா கோணில போட்டு மாட்டிக்கிறோம்.
அண்ணே அண்ணே என்னண்ணே கத்தரை நம்புங்கண்ணே.
டேய் அது நீ ஏத்தும்படா.
டேய்
அந்த குப்பையில இருந்து பேர் என்ன தின்னது?
நீ ஏத்துவோ, எங்களுக்கு ஒன்றும் தேவை கிடையாது. கர்த்தர் நம்ம கர்த்தர்.
படா.
இயேசு அவங்களையும் தொடுவார், உன்னை தொட்ட மாதிரி. உங்ககிட்ட இருந்து அவங்க இந்த ட்ராக்ஸை வாங்கலன்னு நீங்க கவலைப்படாத, மனசை தேத்திக்கோ. தேவன் கண்டிப்பாக அற்புதம் செய்வார். நம்ம தேவனுக்காக ஊழியம் செய்யலாம்ப்பா.
சரி ஐயா.
6 பாட்டு போடு, நீ சம்பளம் தான்.
ஆ வா வா வா, தூக்கு தூக்கு.
என் பொண்டாட்டி வேற அட்டத்தில் போறீங்கிறான். பாரு போய் வேற பார்க்கணும்.
இது அந்த இங்கே போடு.
உள்ள போடு, பார்த்து போடு. 1.5 போதுடா, 3 ரூபா போகுது பயிர் பாட்டில், தெரியுமா இல்லையா? பார்த்து பார்த்து இப்படி பாரு, அண்ணன் சைனை பாரு. ஐயோ
நம்ம நிலைமை பாத்தியா?
ரொம்ப நாளாச்சு இந்த வீட்டு ஊருக்கு வந்து நம்ம போகலாம்.
என்ன பண்றது, வெட்டி வேலு.
தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும்.
சுட்டி சொல்லு.
வாடா. ஐயா ஐயா
வரல போடுடா.
என்னங்க ஐயா கீழே போடுறீங்க? எங்களை பார்த்து குப்பைக்காரமே தெரியல. ஐயோ குடியார பையன் கொஞ்ச நேரம் வைக்கிறாங்களா பாரு.
அப்பல போடுறா போடுறா.
அண்ணே
என்னங்க ஐயா
அண்ணே என்ன தெரியலையாண்ணே?
தெரியுது, ஆனா யாருன்னு தெரியலப்பா.
அண்ணே நான் தானே குப்பை.
எது குப்பையா?
மாட்டிங்க தப்ப என்ன குப்பை இல்லையா?
அண்ணே நான் குப்பைண்ணே.
டேய் குப்படா, நம்ம குப்பை.
டேய் குப்பையாடா நீ?
ஆமாண்ணே.
நிலைமையே பார்த்தாடா குப்பை. நீ பொறுக்கத்த நான் பொறுக்கிறேன் பாருடா.
ஆமா உங்க மனைவி எங்க?
அவ அட்டு தெரியல பொறிங்கிறாப்பா. நான் போய் வாங்கிக்குவேன் அமைதியா.
சரிண்ணே. அண்ணே ஏண்ணா நான் அப்பயே கத்துற நம்ப சொன்னல.
இப்போ நம்ம தெரியுது நிலைமை நிலைமைன்னு சொல்லுமே நிலைமை ஆக்கி விட்டு போட்டாங்க உன் பாஸ்டர்.
சரி வாங்கண்ணே, நீங்க கத்துக்கிட்டு வாங்கண்ணே.
கத்திரிக்கிட்ட
கடைசி வரைக்கும் என் நிலைமை மாறல, என் நடந்தா மாறிச்சு.
கரியெல்லாம் ஆயிட்டோம்.
ஆமா
ஏய் போயிடலாமாடா கர்த்தர்கிட்டயா?
சரிவா அப்பா.
கண்டிப்பா போயிட்டு போனா சோப்போம்.
வாண்ணே.
ஆமா கர்த்தர்கிட்ட போய் எப்படி நீ கட்டு கஷ்டமாயிட்டு இருக்கிற?
அது கத்துற கட்ட போனா எல்லாரும் மாறுவாங்கண்ணே. வாங்கண்ணே நீங்க
சரி மாற மாற மாற. என் பேர் வெட்டி வேலு, சொல்லி வை பாஸ்டர் கிட்ட. என்னம்மா?
என் பேர் சுட்டி சூலு, அதையும் சொல்லுவே.
டேய் கம்முனு வாடா. வாடா வா கர்த்தர்கிட்டே. நிலைமை மாறுந்தான், நீயே மாறிட்ட நிலைமை. நல்லா இருக்கிறப்பா.
மாறுவண்ணே, வாங்கண்ணே நீங்க.
மாறலாம் மாறலாம்.
ஐயா நாங்கள் 3 வாரமாக உங்களை பார்த்துக்கின்னு ஐயா, வருவீங்கன்னு.
ஏய்
என்ன ஆச்சு வரவே இல்லை?
ஏய் பாட்டி,
இந்த கிழைய ஒண்ணு உயிர் எடுக்கிறாடாவா? குப்பை பாருங்க வந்தா காணாம போயிடுறா. போட்டுருன்னு பையன் பயத்தே இல்லையா? வெட்டி வேலு.
வர்றதுக்கு இல்லைம்மா, ஊழியத்துக்கு போயிருந்தேன், அதனால வர முடியாமல் போயிருச்சு. உங்கள் வீட்டுக்காரர் எப்படி இருக்காங்க?
ஆ
நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு போன அடுத்த நாளே எங்கள் வீட்டுக்காருக்கு சுகமாயிடுச்சு ஐயா. எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டாரு ஐயா.
அரை குண்டா சோறு கொடுத்தா சுகமா தான் வரு.
அவர் நல்லா இருக்கிறாரு. நான் கர்த்தரை நம்பினேன், கர்த்தர் எங்கள் நிலைமையை மாற்றிட்டாரு ஐயா.
ம்
என் பேரன் கூட குப்பை பொறிக்கணும், இப்போ நல்லபடியாக இருக்கிறான் ஐயா அவன் உங்களோட சேர்ந்து.
மாப்பிள்ளை ஒன்று தான் சொல்றேன்.
தேவன் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் மாத்துறாரு. இயேசுவை நேசிங்க, இயேசுவை நம்புங்க, கண்டிப்பா அவங்க நிலைமெல்லாம் மாறும். அற்புதம் செய்கிறது இயேசு மாத்திரமே. ஆமென்.
ஆமாம்மா, நீ போ, கணவர் பார்த்து போ.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எளியவனை புழுதியில இருந்தோம். என்னை சாட்சியா நிறுத்தின தேவனுக்கு நன்றி. நான் வந்து குப்பை பொறுக்கி நின்னேன். எல்லாரும் என்னை குப்பை குப்பைன்னு அந்த மாதிரி தான் கூப்பிடுவாங்க. என்னை வந்து கர்த்தர் வந்து உயர்த்தினாரு. சிறியவனை புழுதியில இருந்தோம், எளியவனை குப்பையில இருந்து உயர்த்தின மாதிரி என்னைய கர்த்தர் உயர்த்தினாரு. நீங்களும் கர்த்தரை நம்புங்க, உயர்ந்திடுவீங்க. ஆமென்.